Hi friends, இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா Tamil thalaivas vs U mumba மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நேற்று தான் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் ரைடில் பார்த்தீங்கன்னா U Mumba பிளேயரான குமன் பார்த்தீங்கன்னா ரைடுக்கு வருவார். மோஹிட் பார்த்தீங்கன்னா அப்போ அட்வான்ஸ் டேக்கிள் பார்த்தீங்கன்னா பண்ண போவார். அதுலேருந்து தப்பிச்சுட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட்டு ஃபைனு பார்த்தீங்கன்னா U Mumba எடுத்துருவாங்க. செகண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம இமான் சுதா ரைடுக்கு வருவார். அவர் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் அந்தளவுக்கு பெருசாக ரைடிங் பண்ணல. ஆனால் இந்த மேட்ச்சில் ஃபஸ்ட்டு ரைட்லேயே பார்த்தீங்கன்னா போனஸ் ப்ளஸ் 3 டச் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்துருவார். இதனால் பார்த்தீங்கன்னா 4 பாயிண்ட் தமிழ் தலைவாசு கிடச்சி. இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவே முக்கியமான பாயிண்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜிங்கியா அண்டு Narender இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நல்லா ரைடிங்கில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆட்டத்தோட 12வது நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் ஃபர்ஸ்ட் ஆல் அவுட் பார்த்தீங்கன்னா யூ மும்பாவை எடுத்துருவாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் பாயிண்டிங்கில் பார்த்தீங்கன்னா லீடு போயிடுவாங்க. Ajinkya pawar பார்த்தீங்கன்னா டூவா டையில் வேறு லெவலில் விளையாண்டாரு. இதனால் ஆஃப் டைம் ஸ்கோர் என்னன்னா தமிழ் தலைவாஸ் 27 பாயிண்ட் எடுத்திருந்தாங்க. U Mumba 17 point எடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட 10 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்சோட செகண்ட் ஹாஃப் ஸ்டார்ட் ஆச்சு. U Mumba சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே பிளேயர் மட்டும் தான் இருந்தாங்க. அப்போ நம்ம Ajinkya pawar பார்த்தீங்கன்னா ரைடிங் போவார். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் எடுத்துகிட்டு வந்துடுவார். இன்னும் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயர் தான் இருந்தாங்க. அவரும் பார்த்தீங்கன்னா உள்ளே வருவார். அவரை டேக்கிள் பண்ணி பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் செகண்ட் ஹாஃப்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆல் அவுட்டை பார்த்தீங்கன்னா நிகழ்த்திடுவாங்க. U Mumba light லைட்டாக பார்த்தீங்கன்னா கம்பேக் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்ததுனால அவங்க நல்லா லீடு பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் எடுக்கவே முடியலை. Narender இந்த மேட்ச்சில் ரைடு மட்டும் இல்லாமல் டேக்கிள்லையும் பார்த்தீங்கன்னா 2 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்திருந்தாரு. Sagar பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பார்த்தீங்கன்னா கார்னர்ஸ் அண்ட் விளாண்டாங்க. கவர்ஸும் பார்த்தீங்கன்னா அபிஷேக் அண்ட் மோஹித் இந்த மேட்ச்சில் பிரமாதமாக பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணாங்க. Ajinkya pawar பார்த்தீங்கன்னா ஒரு ரைடுக்கு போவார். அப்போ U Mumba சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 பிளேயர் தான் இருந்தாங்க. டேக்கிள் பண்ணால் 2 பாயிண்ட் அவங்களுக்கு கிடச்சிரும். ஆனால் அவர் டேக்கிள் பண்ணி உட்கார வச்சிருவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அம்பையர்ஸு 2 பாயிண்ட் கொடுத்துருவாங்க. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ போகும்போது அது பார்த்தீங்கன்னா ஜெர்சி புல்லிங்னு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அதனால அந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா யூ மும்பாக்கு கிடைக்காது. தமிழ் தலைவாஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் யூ மும்பாவை ஆல் அவுட் பண்ணிடுவாங்க. இதோட பார்த்தீங்கன்னா மூணாவது தடவை பார்த்தீங்கன்னா இந்த மேட்சில் ஆல் அவுட் நிகழ்த்திருப்பாங்க. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கூட ஆல் அவுட்டே பண்ணியிருக்க மாட்டாங்க U Mumba. கடைசி நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா ஜெய் பகவான் பார்த்தீங்கன்னா ரைடிங்கில் 2 பாயிண்ட் எடுத்துகிட்டு போயிடுவார். அடுத்த ரைடு வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம சாகில் குலியா பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பேக் ஹோல்டு போட்டு பார்த்தீங்கன்னா வெளில உட்கார வச்சுருவார். இதனால் ஃபுல் டைம் ஸ்கோர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸ் 50 பாயிண்ட்டும் U Mumba 34 பாயிண்ட்டும் எடுத்திருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் இந்த வெற்றி மூலம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா 4 வெற்றிகள் பார்த்தீங்கன்னா பெற்றிருக்காங்க. U Mumba player பாயிண்டில் பார்த்தீங்கன்னா குமன் சிங் 13 பாயிண்ட்டும் ஜவர் தனேஷ் 8 பாயிண்ட் எடுத்திருந்தார். ஜெய் பகவான் 4 பாயிண்ட் எடுத்திருந்தார். தமிழ் தலைவாஸ் பிளேயர்ஸில் பார்த்தீங்கன்னா Narender 13 பாயிண்ட் எடுத்திருந்தார். Ajinkya pawar 10 பாயிண்ட்டும் இமான்சு 5 பாயிண்ட் எடுத்திருந்தார். அபிஷேக், Sagar, சாகில் குலியா இவங்க 3 பேரும் ஆளுக்கு 4 4 பாயிண்ட் டேக்கிள் எடுத்திருந்தாங்க. மோஹித் 3 பாயிண்ட் எடுத்திருந்தார். அபிஷேக் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வேற லெவலில் டேக்கிள் பண்ணார். தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் டேபிளில் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 7வது இடத்துக்கு போயிருக்காங்க. 16 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 7 மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. 40 பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க.
தமிழ் தலைவாஸ்க்கு பார்த்தீங்கன்னா இன்னும் 6 மேட்ச் இருக்குது. இந்த 6 மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா 5 மேட்சாச்சும் வின் பண்ணால் தான் தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃபுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆவாங்க. நெக்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா 31 ஜனவரியில் ஜெய்ப்பூரோட விளையாட போகிறாங்க. அந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தமிழ் தலைவாஸ் பிடிக்கும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் தமிழ் தலைவாஸ்னு கமெண்ட் பண்ணுங்கள். தமிழ் தலைவாஸ் கம்பேக் தலைவாஸாக பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்திருக்காங்க. மேலும் இது போன்ற கபடி அப்டேட் வேணா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.